வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, ஆகஸ்ட் 22 இறைநிலையின் இன்ப ஊற்று என்னும் தலைப்பிலே நம்மை சிந்திக்க சொல்கிறார் தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவா, அத்துணை உலகமும் வர்ண களஞ்சியமாக பல நல்ல அழகுகள் சமைத்தாய் என்று பாரதியார் பாடுகிறார். இன்னும் ஒரு படி மேலே போய் தீக்குள் விரலை வைத்தால் உன்னை தீண்டும் இன்பம் தோன்றுதையா நந்தலாலா என்று பாடுகிறார். அந்த வழியிலே நம்முடைய தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்களும் இன்ப ஊற்றாய் நிறைந்த இறைவா என்று பாடுகிறார். ஆனால் நம்மை போன்ற பாமரர்களுக்கு எழும் கேள்வி இதுதான். ஊரெங்கும் இருக்கிற அரசு பொது மருத்துவமனையிலே நிரம்பி வழிகிற நோயாளிகள், பசி பஞ்சத்தால் வாடுகிற மக்கள், ஊரெங்கும் நிகழ்கிற இயற்கை சீற்றங்கள், அதன் கேடுகள், இதையெல்லாம் பார்த்து இந்த இயற்கையை, இறைநிலையை எப்படி இன்ப ஊற்று என்று பாடுகிறார்கள் என்பதுதான். தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் சொல்கிறார்கள், இன்பம் என்பது இயற்கை, துன்பம் என்பது செயற்கை. இயற்கையின் இயல்பு என்பதே இன்பம்தான். அதை ஒரு உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய உடலிலே இயங்கிக் கொண்டிருக்கிற உயிர் சக்தி என்பது இறை சக்தி. அப்படி அந்த இறை சக்தியான உயிர் சக்தி உடலெங்கும் ஓடிக்கொண்டிருப்பதனாலே, சுழல் விரைவினாலே உண்டாகிற ஜீவகாந்த அலையினாலே ஒரு மனிதன் எண்ணுகிற, சொல்லுகிற, செய்கிற எவையும் பதிவாகிறது. வித்து மையத்திலும் அது சேருகிறது. அது தக்க சமயத்திலே விளைவாக எடுத்து காட்டுகிறது என்பது உண்மை. அதுவேதான் இந்த பிரபஞ்சகாந்த தத்துவத்திற்கும் பொருந்தும். ஒரு மனிதன் இயற்கைக்கு மாறாக, இந்த இறைநிலைக்கு மாறாக எண்ணுகிற, சொல்லுகிற, செய்கிற எதுவானாலும் வான்காந்தத்திலும் பதியும். ஏனென்றால் இதே இறைசக்தி எப்படி உடலிலே இயங்கிக் கொண்டிருக்கிறதோ அப்படியேதான் இந்த இறைசக்தி இந்த பிரபஞ்சம் முழுவதும் இயங்கிக் கொண்டிருக்கிறது. எனவே அங்கும் பதியும். அது தக்க காலத்தில் தக்க விளைவுகளை காட்டும். எனவே இயற்கைக்கு மாறாக நாம் செயல்பட்டால் ஏற்படுகிற எதையும் துன்பம் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால், இயற்கையோடு இயைந்த வாழ்வு இன்பத்தை தான் நல்கும். அப்போது இயற்கையானது, இறைநிலையானது இன்பமுற்றே என்று நாமால் பாட முடியும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிகள் கூறுகிற அந்த கருத்தை உங்களிடத்தில் எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன். மகிழ்ச்சி.